அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஐஞ்சிறுகாப்பியங்கள் அப்படின்ற பொருண்மையில் முதல் இடம்பெற்ற நாககுமார காவியம் அப்படின்ற பணுவல் குறித்த பதிவை தான் பார்க்க இருக்கின்றோம். ஆசிரியருடைய பெயர் தெரியவில்லை. பாவகை விருத்தப்பா, சமயம் சமணம், காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு, சருக்கம் 5 சருக்கங்களை கொண்டது. இதில் குறிப்பாக வந்து சருக்கங்களுடைய பெயரை வந்து பொதுவாக சொல்லாமல், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சருக்கத்துக்குன்னு ஒரு பெயரை வந்து சொல்லாமல் பொதுவாக 1ஆம் சருக்கம், 2ஆம் சருக்கம், 3ஆம் சருக்கம், 4ஆம் சருக்கம், 5ஆம் சருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணு பெயர்களால் சருக்கத்தினுடைய பெயரை இந்த நூலில் அமைச்சிருக்காங்க. அதனால் ஆசிரியருடைய பெயர் தெரியல, அதனால் அதனுடைய அமைப்பு முறை அப்படி தான் இருக்குது. பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 170 பாடல்களை கொண்டது. நாககுமார காவியத்துக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர் நாகப்பஞ்சமி கதை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாககுமார காவியம்னாலும் சரி, இல்லை நாக பஞ்சமி கதை அப்படின்னு சொன்னாலும் பொருந்தும். பெயர் காரணம் பார்க்குறப்போ கதை தலைவனான நாககுமாரனை பற்றி பேசுறதுனால இதுக்கு நாககுமார காவியம் அப்படின்ற பெயர் வந்ததாக சொல்லப்படுது. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த நூல் வந்து சிரேணிக நாட்டு மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி கௌதமர் அப்படின்றவர் மன்னனுக்காக கதை கூறக்கூடிய பாங்கில் உருவாக்கப்பட்டது தான் நாககுமார காவியம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாக பஞ்சமி அப்படின்ற நோன்பினுடைய சிறப்பெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பணுவல் தான் இந்த நூல். அது எப்போ சொல்லுது, எந்த மாதிரி அந்த நாக பஞ்சமி அப்படின்ற நோன்பை பற்றி சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்னைக்கு எதுவும் உண்ணாமல் தொடர்ந்து 5 ஆண்டுகள் வந்து நோன்பு மேற்கொள்கிறது தான் நாக பஞ்சமி நோன்பு அப்படின்ற பதிவை இந்த நூல் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா காவிய நயம் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது, பெரும்பாலும் இல்லை அப்படின்றத ஒரு கருத்தை பார்க்க முடியுது. அதை விட்டுட்டு மனத்தையும் போகத்தையும் மிகுதியாக பேசக்கூடிய ஒரு பணுவல். நாககுமாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கதை தலைவன் 519 பெண்களை மணக்கக்கூடிய செய்தி இடம்பெறுது. இசையினால் காமம் விளையும், அதாவது பார்த்திங்கன்னா இசை தான் வந்து காமத்தை வந்து தூண்டும், அதனால் விளைவுகள் ஏற்படும் அப்படின்ற கருத்தை இந்த நூல் வந்து வலியுறுத்துது. இந்த நூலில் இடம்பெற்ற அந்த 170 பாடல்களில் 26வது பாடலில் நாககுமாரனுடைய சரிதம் வந்து அப்போ தான் ஆரம்பிக்குது. 49வது பாடலில் அவனுடைய பிறப்பை பற்றி செய்திகள் வருது. 164வது பாடலில் கடைசியாக வீடு பேறு, அதாவது சித்தி பதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு பேறு அடையக்கூடிய நிலையை பேசுது.
மகா புராணத்தை இது பெருமளவில் தழுவியிருந்தாலும் யசோதர காவியத்துடன் அமைப்பில் ஒன்றுபட்டு காணப்பட்டாலும் கதைப்போக்கில் அப்படின்னு பார்க்குறப்போ சீவக சிந்தாமணியினோட நெருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா புராணத்தை தழுவி போகக்கூடிய போக்கும் இருக்குது, யசோதர காவியத்தினுடைய ஒப்புமை இருக்குது, சீவக சிந்தாமணியோட சில ஒப்புமைகளும் இருக்குது இந்த நாககுமார காவியத்துக்கான தொடர்பு. சீவகனை போல இந்த நாககுமாரனும் கலைகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஆளாகவும், அதே சமயம் சீவகன் 8 பெண்களை மணந்த மாதிரி இவனும் வந்து பார்த்திங்கன்னா மணந்துட்டு கடைசியாக வந்து சீவகன் வந்து என்னது முக்தி இளம்பகம் முத்தி இளம்பகம் அப்படின்னு நம்ம ஒன்று பார்ப்போம். அதில் வீடு பேர் அப்படின்ற நிலைக்கு போவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் திருமணங்கள் செய்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டு அதனுக்கு பின்னாடி வந்து துறவரம் போகக்கூடிய நிலை நாககுமாரனுக்குமே நிகழுது. அதனால் ரெண்டும் வந்து ஒத்து போகிற நிலைமை, அந்த ஒற்றுமை பன்மை பார்க்க முடியுது. இந்த நூலை வந்து மதுசா விமலானந்தம் அவர் வந்து பார்த்திங்கன்னா சொத்தை நூல் அப்படின்னு விமர்சனம் செய்கிறாரு. நூலுக்கான முயற்சி, அதுக்கு பதிப்பு பணி, அந்த தலைப்பில் பார்த்திங்கன்னா இந்த நூல் வந்து மறைந்த நூலாக கருதப்பட்ட சூழலில் வடார்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த சமண பேரறிஞர் சின்னசாமி நயினார் அவர் தான் அந்த மூலத்தை வந்து முதன் முதல்ல தந்து உதவுறாரு. தமிழில் காப்பியங்கள் அப்படின்ற பொருண்மையில் நூல் எழுதின எஸ். சவுந்தரபாண்டியன் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய தமிழாய்வு என்னும் அப்படின்ற இதில் தான் முதன் முதல்ல இதை வந்து நாககுமார காவியம் தொடர்பான செய்திகளை வெளியிடுறாரு. சென்னை பல்கலைக்கழகத்தின் வெளியீடாக சமண அறிஞர் ஜீவபந்து ஸ்ரீபால் அவர்களுடைய உதவியால் மு. சண்முகம் பிள்ளை 1973 இந்த நாககுமார காவியம் அப்படின்ற ஐஞ்சிறுகாப்பியங்களில் ஒன்றான அந்த நூலை வந்து பதிப்பிக்கிறாரு. முக்கியமான பாடல் அடிகள் அப்படின்னு பார்க்குறப்போ, அறனின்றி பின்னை ஒன்றும் உயிர்க்கு அறனில்லை என்றும், மரமின்றி உயிர்க்கு இடர் செய் மற்றொன்றும் இல்லை என்றும் அப்படின்ற தகவலோட நாககுமார காவியம் குறித்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.